நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து கோடை காலத்தில் நம்ம வந்து செடிகளுக்கு திரவ உரம் தான் கொடுக்கணும்.
அந்த வகையில் பார்க்குறப்போ இப்போ அக்னி நட்சத்திர காலமாகவும் இருக்குது.
நாம் உரங்களை எல்லாம் முதல்ல தயார் பண்ணி வச்சுக்கிட்டாதான் இந்த செடிகளுக்கு அவ்வப்பொழுது இது வேணுங்கிற உரத்தை, திரவ உரத்தை கொடுக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா alovera செடி இருக்குது. பக்கத்துலேயே பிரண்டையும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு தொட்டியில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஆலோவேராவையும் பிரண்டையும் வச்சு நாம் ஒரு திரவ உரம் தயார் பண்ணி எப்படி செடிங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதுக்காக இப்போ இந்த alovera எடுக்கிறோம் பாருங்கள். கட் பண்ணி எடுத்துக்கலாம், வர மாட்டேங்குது. ம் நல்லா ரெண்டு மூணு எடுத்துக்கலாம் கட் பண்ணி. அப்போ தான் எல்லா செடிகளுக்கும் கொடுக்கறதுக்கு சரியாக இருக்கும். இது இந்த alovera குளிர்ச்சியை தரக்கூடியது, நல்ல உரமும் அந்த பிரண்டை பூச்சி விரட்டி. ஆக இந்த கரைசலை நாம் கொடுக்கும் பொழுது உரமாகவும் இருக்கும், கூலண்ட்டாகவும் இருக்கும், செடிகளை நல்லா கூலாக வச்சுக்கும். அதே சமயம் இந்த பிரண்டையில் இருக்கிற அந்த அரிப்புத்தன்மை வந்து பூச்சிகளை விரட்டி விடும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒன்றா ஒரு கரைசல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். இப்போ இந்த பிரண்டையெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த alovera ம் வரமாட்டேங்குது. ம் எடுத்துட்டோம். இங்கே பிரண்டை இருக்குது பாருங்கள், பெரிய செடி. பிரண்டையும் நல்லா ஒடிச்சுக்கிட்டோம். எவ்வளோ நீளமான செடியாக இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்து இப்போ நாம் உரம் தயாரிக்கலாம்.
இப்போ தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஆலோவேராவையும் பிரண்டையையும் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். வெயில் வெளியில் ரொம்ப அடிக்குது, தோட்டத்தில் வச்சு செய்ய முடியாது. இப்போ வாங்க, ஓரளவுக்கு தோராயமாக இந்த ப சோத்துக்கத்தாலையும் பிரண்டையும் எடுத்திருக்கோம். இது ரெண்டையுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்ப்போம். இப்போ பிரண்டையை ஃபுல்லாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இந்த கட் பண்ண பீசஸ் எல்லாம் எடுத்து இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் பாட்டிலுக்குள்ளே போட்டாச்சு. இப்போ அதே மாதிரி இந்த ஆலோவேராவையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஆலோவேராவையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டோம். இப்போ இதையும் எடுத்து இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுக்கலாம்.
alovera இந்த பூச்சி விரட்டியாகவும் பயிர் ஊக்கியாகவும் செயல்படுது. பூச்சி விரட்டி மட்டுமில்லை, பூஞ்சான கொல்லி, வைரஸ் நோய்களை கட்டுப்படுத்துறதாகவும் இருக்குது. இதில் பல்வேறு விதமான சத்துக்கள் இருக்குது. என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, கால்சியம், சோடியம், பொட்டாசியம், மங்கனீஸு, அடுத்தது குளோரின் கொஞ்சம், விட்டமின் ஏ, பி ஒன் எல்லா சத்துக்களும் இருக்குது. அதே மாதிரி இந்த பிரண்டையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கால்சியம், அடுத்து வந்துட்டு கெட்டோஸ்டீராய்டு அப்படிங்கிற ஒரு ஸ்டீராய்டு பொருளும் இருக்குது. அதை தவிர விட்டமின் சி, இ எல்லாம் இருக்கிறதுனால இதுவும் நல்லா பயிர் ஊக்கியாகவும் பூச்சிக்கொல்லியாகவும் செயல்படுது. இந்த பிரண்டையில் இருக்கக்கூடிய அரிப்புத்தன்மை அது வந்து பூச்சிகளை விரட்டி விடும். இப்போ பாருங்க, இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுட்டோம். நாட்டு சர்க்கரை போட்டுட்டு இது ரெண்டும் மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சுட்டோம். இது அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா கலந்து விட்டுருவோம். ம் மூடியை போட்டு மூடுறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி நிழல்ல ஒரு வாரத்துக்கு வச்சிடலாம். அது நல்லா நொதிச்சு வந்துடும். இந்த சர்க்கரை எதுக்கு போடுறோம் அப்படின்னு சொன்னால் நுண்ணுயிரிகள் பெருக்கத்திற்கு, இதில் வளரக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கு உணவாக இது பயன்படும். இதை ஒரு வாரம் கழித்து எடுத்து நாம் வந்து மண்ணுக்கும் கொடுக்கலாம், இலைகளுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அது எப்படிங்கிறத ஒரு வாரம் கழித்து நாம் பார்க்கலாம்.
இப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த கரைசலை எடுத்துக்கிட்டு மாடிக்கு வந்துட்டோம்.
இந்த கரைசல் நல்லா நொதிச்சு போயிருக்கு. இதை இப்போ பாருங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு பக்கெட்டில் நாம் ஒரு வாரமாக சேர்த்து அரிசி பருப்பு கழுவுன தண்ணியை எடுத்து வச்சுருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க தெரியும் அது மேலே எப்படி இந்த நுண்ணுயிரிகள்லாம் வளர்ந்துருக்கு, நல்லா நொதிச்சு போயிருக்கு இந்த தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நாம் இந்த alovera பிரண்டை கரைசலை அதில் ஊற்றுறோம். அதில் ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிக்கலாம். ஒரு குச்சியை வச்சு நல்லா கிண்டி விட்டு டைல்யூட் பண்ணலாம். எல்லாமே நல்லா ஒன்றா கலக்கிற மாதிரி இந்த மாதிரி டைல்யூட் பண்ணிட்டு இந்த கலவையை நாம் சேர்த்து கொடுக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, இந்த alovera பிரண்டை போக இந்த அரிசி பருப்பு கழுவுன தண்ணியில் இருக்கிற சத்தும் சேர்ந்து செடிகளுக்கு வந்து பயிர் ஊக்கியாகவும் பூச்சி விரட்டியாகவும் கூலண்டாகவும், அதாவது குளிர்ச்சியை தரக்கூடியதாகவும் உபயோகப்படுது. பயிர் ஊக்கியா எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல இருக்கிற எல்லா சத்துக்களும், அதாவது மேக்ரோ நியூட்ரியன்ட், மைக்ரோ நியூட்ரியன்ட் எல்லாமே மண்ணில் நாம் ஊற்றும் பொழுது மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரிகள் நல்லா வளர்றதுக்கும், மண் காற்றோட்டமாக இருக்கிறதுக்கும், அதே சமயம் நீர்பிடிப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுக்கும் உபயோகமாக இருக்குது. நுண்ணுயிர்கள் அதிகமாக வளர்க்கிறதுனால செடிகளுக்கு அந்த நுண்ணுயிரிகள் வேண்டிய சத்தை எடுத்து கொடுக்குது. இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸில் இருக்கிற கால்சியம் வந்துட்டு வேரை நல்லா வளர செய்யுது. அதே சமயம் செடிகளோட தண்டுகளில் இருக்கிற சைலம் வெசல்ஸ், அதாவது நீரேற்ற செல்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான சுவரையும் கொடுக்குது. இந்த மாதிரி சத்துக்கள் ந செடிகளுக்கு நல்லா போய் சேர்றதுனால ந செடிகள் நல்லா வளரவும் அதிக மகசூலை கொடுக்கவும் நமக்கு செய்யுது. அதே சமயம் இந்த இப்போ கூலண்ட் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னாக்க, செடிகளை வந்துட்டு காயங்கள் ஏதாவது இருந்தாக்கா அதை ஆற்றவும், அதை ஆசுவாசப்படுத்தவும், புத்துயிர் புத்துணர்வு ஊட்டவும் அந்த வேலைகளை எல்லாம் அந்த கூலண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கு. பூச்சி விரட்டி அப்படின்னு சொன்னோம்னாக்கா இந்த ஆலோவேராவும் பிரண்டையும் ரெண்டுமே anti bacterial, anti fungal, anti viral அந்த வேலையை செய்து, அதாவது எறும்புகளோட தொடர்பு கொண்ட எல்லா விதமான பூச்சிகளையும் விரட்டும், பாக்டீரியாக்களை அழிக்கும், பூஞ்சைகளை அழிக்கும், அதோட வைரஸ்களை கூட அழிக்கும். இந்த மாதிரி மூணு விதமான வேலைகளையும் இந்த கரைசல் நமக்கு செய்து, இலைகளுக்கு மேலே தெளிக்கும் பொழுது அந்த இலைகளில் ஏதாவது பூச்சிகள் ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் அந்த பூச்சிகள் எல்லாமே ஓடி போயிடும். இப்போ வாங்க இந்த கரைசலை செடிகளுக்கு கொடுக்கலாம். இங்கே இருவாச்சி மல்லிகைப்பூ செடி இருக்கு. முதல்ல இதுக்கு கொடுத்துடலாம். கொஞ்சம் இரநூறு எம்எல் கொடுத்தா போதும் ஒரு ஒரு செடிகளுக்கும். இந்த அத்திப்பழ செடி இருக்கு, இதுக்கும் கொடுத்துடலாம். கரைசலை கொடுத்தாச்சு. அடுத்து மதுரை மல்லிகைப்பூ செடி, அதுக்கும் கொடுத்துருவோம். பூக்கள் எவ்வளோ அருமையாக பூத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இது ரெண்டாவது தடவையாக பூத்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க மஸ்க் மெலான் எவ்வளோ காய், பெருசே காய் இருக்குது. இது மாதிரி சின்ன சின்ன காய்கள் நிறையாவும் இருக்குது இந்த செடியில். இங்கே பாருங்க இன்னொரு காய், சின்ன காய். இந்த செடிக்குள்ளே இன்னும் நிறையா இருக்குது. இப்போ இது காய்ச்சிக்கிட்டு இருக்கிறதுனால இதுக்கும் சத்துக்கள் தேவை, இதுக்கும் கொடுத்துருவோம்.
இப்போ இந்த கரைசலை ரெண்டு மடங்கு டைல்யூட் பண்ணி நாம் இலைகளுக்கு மேலே ஸ்ப்ரேயும் பண்ணி விட்டுறலாம். இந்த பாருங்கள், இதில் முதல்ல தண்ணி இருக்குது, இதில் ஊற்றிக்கிறோம். ஊற்றியாச்சு. ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்ப்ரேயரில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்றோம் பாருங்கள். அதனால் இந்த இலைகள் மேலே பூச்சிகள் இருந்தாலும் எல்லாம் ஓடி போயிடும். கத்திரி செடி, மல்லிகைப்பூ செடி, எல்லா செடிகளுக்கும் இந்த மாதிரி இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம்.
இப்போ கொய்யா செடிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். முதல்ல இதில் கொஞ்சம் மாவு பூச்சி இருந்தது. இப்போ இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால இந்த கரைசல் எல்லாம் ஓடி போயிடும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.